ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஹாரத்தி காட்டும் பொழுது சொல்லக்கூடிய மந்திரத்தினுடைய பொருள் என்ன? கோயில்லையும் சரி வீடுகள்லையும் சரி நம்ம ஹாரத்தி காட்டுறோம், கற்பூர ஆரத்தி இறைவனுக்கு காட்டுறோம். அப்போ ஒரு மந்திரம் சொல்லப்படும். நம்ம எல்லாரும் அந்த கற்பூர ஜோதியை பார்த்து விக்கிரகத்தினுடைய திவ்ய ரூபத்தை மனநிறைவோடு நினைச்சு வணங்குவோம். அற்புதமான தரிசனம் கிடைச்சதுன்னு சொல்றோம். அப்ப என்ன மந்திரம் உபயோகப்படுத்தப்படுது, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி இங்க நம்ம பார்க்க போறோம். முதலுடைய அந்த கற்பூர ஆரத்தி காட்டும் பொழுது சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகம் என்ன, அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ன சாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாங்கா மகாமாய மக்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. இதான் நம்ம சொல்ற அந்த மந்திரம். ஹே ராஜாதிராஜனே, ஓம் ராஜாதிராஜாய, ஏ ராஜாதிராஜனே, என்னுடைய பிரபுவே, உன்னை போற்றுகிறேன். ஜெயத்தை அளிப்பவனே, விருப்பங்களை நிறைவேற்றி தருபவனே, செல்வத்தை வாரி வழங்குபவனே, குபேரனே, உன்னை போற்றுகிறேன். ராஜாவுக்கெல்லாம் ராஜாவான மகாராஜனே, உன்னை வணங்குகிறேன், அருள்வாயாக. இப்ப அந்த மந்திரம் சொன்னதுக்கு அப்புறம் நிறைவு பகுதியா இன்னொரு மந்திரத்தையும் நம்ம சொல்லுவோம். ஓம் தத் பிரம்மா, ஓம் தத் வாயுஹ, ஓம் ததாத்மா, ஓம் தத் சத்யம், ஓம் தத் சர்வம், ஓம் தத் புரோர் நமஹ. அம் தத் சரதி பூதேஷு குகாயாம் விஸ்வமூர்த்திசு த்வம் யக்ஞ த்வம் வசஸ்கார ஸ்த்வம் இந்திர ஸ்த்வம் ருத்ர ஸ்த்வம் விஷ்ணு ஸ்த்வம் பிரம்ம ஸ்த்வம் பிரஜாபதிகி ஸ்த்வம் ததாவ ஆபோ ஜோதிர்ரசோ அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்வரோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த மந்திர புஷ்ப ஸ்லோகம் வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? ஓம், இதுதான் பிரம்மா, இதுதான் வாயு என்கிற காற்று, உயிர் மூச்சு, இதுதான் என்னுள்ளே இருக்கும் ஆத்மா, இதுதான் நிரந்தரமான பேர் உண்மை, இதுதான் எல்லாமே, என்னுடைய நமஸ்காரங்களுக்குரிய புருஷனே, எங்கும் எந்த உயிரிலும் உன் உள்நின்று இயங்கும் விஸ்வமூர்த்தியே, நீயே நான் செய்யும் யாகத்தி, நீயே வேதம் சொல்லும் தியாகங்களின் உருவம், நீயே இந்திரன், நீதான் வாயு எனும் காற்று, நீதான் சம்ஹாரம் செய்யும் ருத்ரன், நீயே காக்கும் மகாவிஷ்ணு, நீயே படைக்கும் பிரம்மதேவன், சகல உயிர்களுக்கும் தலைவன் நீயே. நீர் என்பதே ஒளிவடிகட்டிய அமிர்த சக்தி, ஏழு உலகிலும் பிரம்மத்தின் தத்துவம், எங்கும் அமைதி, உள்ளும் புறமும் அமைதி, அமைதி அமைதி. இப்படி பகவானை உள் மனசுல வாங்கிட்டு ஆத்மார்த்தமா உணர்வு பூர்வமா கண்களை மூடி நம்ம இந்த பொருள் உணர்ந்து அந்த இறைவனை வழிபடும் பொழுது, இந்த மந்திரத்தை சொல்லியோ அல்லது மந்திரத்தை சொல்லும் பொழுது அதை உணர்ந்து செவிகளில் கேட்டோ நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு வாழ்க்கையில முழு அமைதி கிட்டும். அவருடைய ஒரு நேரடி தொடர்பு கொண்டு சரணாகதி அடைந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்வை அமைதியாக்கக்கூடிய சக்தி அவரிடமே உள்ளது. அது அந்த அமைதியை நம்ம எல்லா வாழ்க்கையில நமக்கு ரொம்ப தேவையே அமைதி தான். அந்த அமைதியை நம்ம அவர்கிட்ட இருந்து பெறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.